Hello friends, welcome to Madurai kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் தோணும் போதெல்லாம் ரெண்டே பொருள் வச்சு ஹெல்தி ஸ்வீட் இப்படி ஒரு முறை செய்யுங்க, அடிக்கடி செய்வீங்க. ஒரு ஹெல்தியான குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் அரை கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நாட்டு சர்க்கரை அளந்தீங்களோ அதே கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. நாட்டு சர்க்கரை கரைஞ்சா போதும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 10 ஸ்லைசஸ் வந்து நான் கோதுமை ப்ரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை ப்ரெட்டே எடுத்துக்கோங்க, மைதா ப்ரெட்டு வேண்டாம். இது போல் குட்டி குட்டியாக பார்த்தீங்கன்னா பிச்சு போட்டுக்கோங்க. ஓரங்களையும் சேர்த்து பிச்சு போட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஜாரில் வச்சுட்டு இந்த பிச்சு போட்ட ப்ரெட்டுகள் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு 3 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நாட்டு சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. கொதி வந்ததும் இதில் பவுடர் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டுகளை எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒன்றா திரண்டு வந்ததும் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு 10 போல் முந்திரி பருப்பு சேர்த்து கிளறிக்கோங்க. நீங்கள் நெய்யை வந்து சூடு பண்ணிவிட்டு முந்திரி பருப்பு அதில் ஃப்ரை பண்ணிவிட்டு கூட உள்ளே சேர்த்துக்கலாம். இது போல் நெய் எல்லாமே அதில் அப்சர்வ் ஆகிட்டு நல்லா கிண்டி ஒன்றா திரண்டு வந்ததும் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ட்ரே இல்லை டிஃபன் பாக்ஸ் மூடியில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு செஞ்சு வச்சுருக்க எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா சமப்படுத்திட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான ஹெல்தியான கோதுமை பிரெட் அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கோதுமையை வந்து ஊற வச்சு அதில் எடுத்து செய்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். இது போல் செஞ்சு பாருங்கள். குயிக்காக ஹெல்த்தியாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் நிறைய ஹெல்த்தியான ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபி எல்லாமே நம்ம சேனல் பேஜில் இருக்குது, போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.